delhi யினுடைய அரசியலை பாருங்க. இங்கே ஆம் ஆத்மி கட்சி என்கின்ற கட்சி நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தார். ஊழலுக்கு எதிரானவர்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, நாங்கள் காங்கிரசுக்கும் எதிரானவர்கள் என்று சொல்லி ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்தார். இன்னைக்கு அவங்களுடைய நிலைமை நரேந்திர மோடி அவர்களை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக எந்த கட்சி எதிர்த்து ஒரு கட்சியை ஆம் ஆத்மி கட்சி கொண்டு வந்தார்களோ, இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் ஒன்றாக இணைந்து delhi யிலே தேர்தலை சந்திக்கிறாங்க. எத்தனை பேர் இணைந்தாலும் கூட delhi யை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம். 2019 விட 2024 இன்னும் அதிகமான மெஜாரிட்டியோடு 7 இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர்களை நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்போம் என்பதிலே நாம் உறுதியாக இருக்கின்றோம். இந்த ஆம் ஆத்மி வந்த பிறகு delhi யில் நடந்திருக்கக்கூடிய ஊழல் பட்டியலை மட்டும் பாருங்க. புதுடெல்லியிலே மதுபான முறைகேடு ஊழல், ஒரு அமைச்சர் அல்ல, இரண்டு அமைச்சர் அல்ல, முதலமைச்சர் உட்பட எல்லோரும் சிறையில் இருக்கிறாங்க. delhi யில ஜல் போர்டு குடிநீர் வாரியத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஊழல், delhi யினுடைய போக்குவரத்து துறையிலே பேருந்துகளுக்கு பழுது பார்ப்பதில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல், delhi யினுடைய மொஹலா கிளினிக்கில் 20,000க்கு மேற்பட்ட போலியான மக்களை பதிவு செய்து அதன் மூலமாக செய்திருக்கக்கூடிய ஊழல், தரம் குறைந்த மருந்துகளை மொஹலா கிளினிக்கில் வாங்கி அதில் நடத்தியிருக்கக்கூடிய ஊழலை பாருங்க. யமுனை நதியை சுத்தப்படுத்துகின்றோம் என்று அதிலே 6,800 கோடி ரூபாய் ஊழல். delhi யிலே கல்விக்கூடத்திலே வகுப்பறை கட்டுகின்றோம் என்று சொல்லி கழிப்பறையை வகுப்பறையாக காட்டி அதிலே அவர்கள் செய்திருக்கக்கூடிய 1,300 கோடி ரூபாய் ஊழல். அது மட்டும் இல்லை அருமை சகோதர சகோதரிகளே, சுயஉதவி குழுக்களுக்கெல்லாம் உதவி செய்கின்றோம் என்று 1,11,516 போலி கணக்குகளை ஆரம்பித்து அதிலும் ஊழல். மொத்தமாக சொல்ல போனால் delhi யிலே ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆட்சி என்பது ஊழலுக்கெல்லாம் இலக்கணமாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு இவர்களும் காங்கிரசும் இணைந்து பொய்யான வாக்குறுதிகளோடு களத்துக்கு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் ஆட்சி அமைத்தால் ஜன் லோக்பால் பில்லை கொண்டு வருவோம், இதுவரை காணாம். நாங்கள் ஆட்சி அமைத்தால் 500 புதிய பள்ளிக்கூடங்களை கட்டுவோம், ஒரு பள்ளிக்கூடத்தை கூட காண்டாம். நாங்கள் ஆட்சி அமைத்தால் இலவச வைஃபை வசதியை delhi முழுவதும் கொண்டு வருவோம், அதையும் காணாம். நாங்கள் ஆட்சி அமைத்தால் 11,000 பேருந்துகளை வாங்குவோம், அதிலே பெண் காவலர்களை பணியமர்த்துவோம், அதையும் காணாம். நாங்கள் ஆட்சி அமைத்தால் யமுனை நதியை தூய்மைப்படுத்துவோம் என்று சொன்னால் அதிலே ஊழல் தான் செய்திருக்கின்றார்கள். நாங்கள் ஆட்சி அமைச்சா delhi யில 8 லட்சம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். 8 பேர்த்துக்கு கூட அரசு வேலை கொடுக்கல. முதியோர் உதவித்தொகையை 6 ஆண்டுகளாக புதிதாக யாருக்கும் கொடுக்காமல் இங்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் அருமை சகோதர சகோதரிகளே, ஆம் ஆத்மி கட்சியாக இருக்கட்டும், congress கட்சியாக இருக்கட்டும், ஏழை மக்களுக்கு எதுவும் செய்யாத கட்சியாக அவர்கள் இருக்கின்றார்கள். இன்னைக்கு 2 கட்சிகளும் கூட ஊழல் மிகுந்த கட்சிகளாக ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அதனால் உங்களிடம் மறுபடியும் அன்பான வேண்டுகோளை வைக்கின்றோம். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய 7 பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட delhi யிலிருந்து பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டிய கட்டாயமும் அவசியம் நமக்கு இருக்கிறது. இங்கு இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களிடம் அன்பாக வைக்கக்கூடிய வேண்டுகோள், மோடி அவர்கள் தமிழுக்காக, தமிழ் கலாச்சாரத்திற்காக நம்மோடு நின்றிருக்கின்றார். இந்த தேர்தலிலே மோடியோடு நிற்க வேண்டியது நம்முடைய கடமை. 2024 மே 25ஆம் தேதி புதுடெல்லியிலே நாம் வாக்களிக்க செல்லும் பொழுது மோடி அவர்களுக்கு நம்முடைய வாக்கு நன்றி சொல்லக்கூடிய வாக்காக இருக்கட்டும். 10 ஆண்டுகளாக நம்முடைய நாட்டிற்கு சேவை செய்வதற்கு நன்றி சொல்ற வாக்காக இருக்கட்டும். நம்முடைய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய மொழிக்கும் பெருமை சேர்த்த நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக நம்முடைய வாக்கு இருக்கட்டும். தெலங்கானா, ஆந்திர பிரதேச மாநிலத்தினுடைய தேர்தல் 13ஆம் தேதி முடிந்த பிறகு தமிழகத்தினுடைய நம்முடைய எல்லா சொந்தங்களும் delhi யை நோக்கி வர இருக்கின்றார்கள். நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட எல்லா தலைவர்களும் கூட மறுபடியும் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் புதுடெல்லியிலே அண்ணன் முத்துசாமி அவர்களை வைத்து மறுபடியும் அந்த கூட்டத்தை நடத்துவோம். மிகப்பெரிய அளவில் நம்முடைய தமிழ் சொந்தங்களை எல்லாம் கொண்டு வந்து புதுடெல்லியிலே நம்முடைய தமிழர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மரியாதை தமிழ்நாட்டிலே திராவிட கட்சிகளுக்கு சொல்லி காட்டுவோம்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.